Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு மிக முக்கியமான நபர் வந்து விலகிட்டார் அப்படின்றது இப்போ ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெகதீஷ பாண்டியன் அவர்கள் இப்போ வெற்றிக்குமரன் அவர்கள் கூட இணைஞ்சிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் அவர் வந்து ஏற்கனவே விலகின, அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின புகழேந்தி மாறன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்குமரன் அவர்கள் கூட புகைப்படங்களும் போட்டிருக்காரு. அதே மாதிரி கட்சியில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெகதீஷ பாண்டியன் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அது வந்து அவர் வந்து என்ன விஷயம் என்ன காரணம் அப்படின்றதுலாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் முக்கியமான ஒரு நபர், நல்ல சீமான் அவர்களோட நண்பர், அவர் வெளியே போனால் நண்பராக இருப்பார், அது ஒரு விஷயம். ஆனால் கட்சியில் என்ன ஒரு இஷ்யூஸ் இருக்கலாம், விலகிட்டாரு அப்படின்றது ஒரு இன்ஃபர்மேஷனாக போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் மஞ்சள் ஆள் கிடையாது. சீமான் அவர்கள் வந்து யார் தவறு செஞ்சாலும் அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் எப்பயுமே சொல்றாங்க. எனவே ஜெகதீஷ பாண்டியன் விலகினது வந்து ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலுமே கூட, ஆனால் மறுபடியும் அவங்க தமிழ் தேசிய பாதையில தான் பயணிக்கிறாங்க அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை தருது. கொள்கை ரீதியாக அவங்க வந்து எந்த இடத்துலையுமே மாறுபடலை, திமுக அதிமுக போய் சேரலை அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. பட் ஆனால் இவங்க விலகிருக்க வேண்டாம் அப்படின்றதும் ஒரு நாம் தமிழர் கட்சியினரிடையே இருக்கு. ஆனால் வந்து யார் வேணா விலகட்டும், யார் வேணா இருக்கட்டும். ஏன்னா வந்து கட்சியை முன்னாடியிலேருந்து ஆரம்பிக்கும் போது இருந்த ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், கல்யாண சுந்தரம் இருக்கட்டும், இவங்களே விலகின போது நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கூட விழல. 8% வாக்கு அதுக்கப்புறம் தான் பெற்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் விலகினாங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து முக்கியமான நபர்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி எங்கேயுமே துவண்டு போல, அவங்க அவங்களோட வேலைகளை பார்த்துருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இது பயங்கரமான சம்பவமா இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.